வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சிறு தேயிலை உற்பத்தி கிராமங்களை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை. வயலுக்குள் கவிழ்ந்த பேருந்து. அமெரிக்காவின் வரி விதிப்பால் வாழ்வாதாரத்தை இழக்கும் இலங்கையர்கள். அமெரிக்கா சிரியா மீதான இஸ்ரேலிய தாக்குதல் முடிவுக்கு வரும். இனி விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் 500 சிறு தேயிலை உற்பத்தி கிராமங்கள் உருவாக்கப்படும் எனவும் தேயிலையின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். ரத்தினபுரி பிரதேச செயலகத்தில் ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள சிறு தேயிலை உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் இடம்பெற்ற நிகழ்விலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு முதல் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் சார்ந்த பொருட்களுக்கு அமெரிக்கா 30% இறக்குமதி வரியை விதிக்க தீர்மானித்திருந்தமை ஏற்றுமதி துறைக்கு பாரிய அச்சுறுத்தல் என இலங்கை தெங்கு கைத்தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தெங்கு கைத்தொழில் மூலம் ஆண்டுக்கு 857 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான வருமானத்தை இலங்கை தற்போது பெற்றுக்கொள்கிறது. தேங்காய் சார்ந்த பொருட்களுக்கான இலங்கையின் ஒற்றை பாரிய இறக்குமதியாளராக அமெரிக்காவே விளங்குகிறது. அதன்படி ஆண்டுக்கு 160 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஏற்றுமதிகளை இலங்கை மேற்கொள்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கையின் விலை போட்டித்தன்மையை அழித்துவிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ், வியட்நாம் மற்றும் இந்தியா போன்ற போட்டி ஏற்றுமதியாளர்கள் சலுகையை அனுபவிக்கும் நிலையில் இலங்கை தயாரிப்புகள் உலகளவில் புகழ்பெற்ற தரம் இருந்த போதிலும் வரியினால் ஏற்படும் அதிக விலை காரணமாக மட்டுமே புறக்கணிக்கப்படும் நிலை ஏற்படும். இது இலங்கை கடினமாக உழைத்து கட்டியெழுப்பிய ஒரு முழு தொழில்துறைக்கும் ஒரு பேரழிவு தரும் அடியாகும் என்று இலங்கை தெங்கு தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரக்கோன் தெரிவித்துள்ளார். இதனால் இந்த தொழிலை நம்பியுள்ள 8 லட்சம் இலங்கையர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் உற்பத்தி மற்றும் பதப்படுத்தும் துறைகளில் 1,50,000த்திற்கும் மேற்பட்ட நேரடி வேலைகள் இப்போது உடனடி அச்சுறுத்தலில் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று வயல் பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணத்தில் இருந்த சித்தங்கேணி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று வட்டுக்கோட்டை பகுதிக்கு அண்மித்த பகுதியில் இவ்வாறு விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாகவும் இந்த விபத்தில் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். சிரியா மீது இஸ்ரேலிய படையினர் நடத்தும் தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்கா ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ இதனை அறிவித்துள்ளார். டமாஸ்கஸில் உள்ள சிரிய பாதுகாப்பு அமைச்சையும் தெற்கு சிரியாவில் உள்ள அரச படைகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. தமது படைகள் இட்ரூஸ் இன சகோதரர்களை காப்பாற்றவே இந்த தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். எனினும் இந்த தாக்குதலை துரோக ஆக்கிரமிப்பு என்று சிரிய வெளியுறவு அமைச்சு குற்றம் சாட்டியது. அதே நேரம் தற்போதைய நெருக்கடியான நிலையை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கு அமெரிக்காவும் அரேபிய நாடுகளும் மேற்கொள்ளும் முயற்சியை வரவேற்பதாக சிரிய வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கிடையில் சிரியாவில் இட்ரூஸ் போராளிகளுக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையிலான மோதல்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தது முதல் இதுவரை 300க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.